இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் அதை பற்றி பேச போகிறாங்க. அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு நம்ம சிஎம் வந்து நன்றியுரை சொல்லி பேச போகிறாரு.
தெரிவிக்க போறாரு.
இதுதான் மொத்த ஈவெண்ட். இப்போது அந்த வெப்சைட்டில் இந்த மாதிரி பெரியார் அப்படின்ற ஒருத்தருக்கு நாங்கள் படம் திறக்கிறோம் அப்படின்ற மாதிரியோ, இன்னும் சொல்ல போனால் பெரியார் என்ற பேரே அங்கே இல்லை. Oxford உங்களை மரியாதை பண்ணுறதுக்கும் நீங்கள் போய் அங்கே போய் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. எப்படி அது ஒரு பொய்யோ இது ஒரு பொய். இப்போ அந்த எம்பி போய் படுத்துக்கிட்டாரு ஹாஸ்பிட்டலில் போய், ஓகே, அவர் உண்ணாவிரதம் போயிட்டு போய் படுத்துக்கிட்டாரா?
அவர் தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடிட்டு இருக்காரு. நீங்க அப்படி சாதாரணமாக போய் படுத்துட்டாருன்னு சொல்லக்கூடாது.
ரைட். அந்த சொன்ன வார்த்தைகள்லாம் பாருங்கள். ஒரு ஸ்கூல் பொண்ணு அந்த ஸ்கூல் யூனிஃபார்மோட கொண்டு போய் புதைச்சிட்டாங்க. இப்போ அங்கே தோண்டி எடுக்கப்பட்ட அந்த ரெண்டு பிணங்களுமே ஆண்களுடைய பிணங்கள். ஃபவுண்டேஷனல் கிறிஸ்டியன் ஃபெய்த்துக்கு எதிரானது. ஆனால் கிறிஸ்டியன்ஸ் கிட்ட இதை கொண்டு போகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, நானே ஒரு கிறிஸ்டியன் தான் சொல்லி இவர் நம்ம அவர் பேசினாரா?
துணை முதல்வர் பேசுறாரு, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் வந்து அல்லலியா சொல்றாரு.
அல்லேலூயா. ஆ
mediyaan குடும்பத்தினருக்கு வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே இடதுசாரி சிந்தனை கொண்ட யூடியூபர்ஸ் தான் நம்ம அதிகமாக பார்த்துட்ருக்கோம். தேசியத்தையும் உண்மையும் பேசக்கூடிய யூடியூபர்ஸை நம்ம நம்ம ஷோவில் நிறையா பேரை கண்டுபிடிச்சி அவங்க கூட பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம கூட இன்றைக்கி Kevin Paul அவர் இருக்கார். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
ரீசெண்டாக நீங்கள் போட்டிருந்த ஒரு வீடியோ தர்மசாலா. ஆக்சுவலாக தர்மசாலாவில் என்ன நடந்ததுங்கிறத தாண்டி நீங்கள் அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் சரி, அதை தாண்டி இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் இவங்களை பற்றி நிறையா பேசியிருந்தீங்க. அந்த நியூஸ்லாம் வந்ததுக்கப்புறம் என்ன நடந்தது, எப்படி அது இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணணும்னு தோணுச்சு?
ஒரு ஒரு அலிகேஷன், ஒருத்தர் ஒரு குற்றம் சாட்டுறாரு.
ஓகே
அப்போது இவங்க வந்து நியூஸை பிரேக் பண்ணுறாங்க. அப்போ நியூஸை பிரேக் பண்ணுறவங்க என்ன சொல்லணும் ஆக்சுவலி அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு அலிகேஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். ஆனால் இவங்க தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே ஹண்ட்ரட் ப்ளஸ் கேர்ள்ஸ் பரீட் அப்படின்னு சொல்லி தம்ப்நெயில் வச்சு கீழே வந்து அந்த மண்டையோடுகள்லாம் அந்த பூமிக்கு அடியில் அப்படியே புதஞ்சிருக்கிற மாதிரி இவங்க தம்ப்நெயில் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஷுவல் இமேஜ் காட்டுறாங்க. அந்த பாடியை வந்து அவர் புதைக்கிற மாதிரி ஒரு ஒரு பிளாக் கலர் எஸ்யூவி கார் வருது. அந்த காரில் பிணங்கள் இருக்குது. பிணங்கள் எடுத்து இவர் புதைக்கிறாரு. அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு கோயிலில் ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றது ஒரு அலிகேஷன்.
ஓகே
அப்போது இவங்களுக்கு முக்கியமாக இந்த விஷயங்கள் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருன்னா இடதுசாரிகள். அவங்களுக்கு இந்த கோயில்னாலே அவங்களுக்கு வந்து கோவம் இருக்கும். அவங்களுக்குள்ள நேச்சுரல் அந்த ஒரு அந்த ஒரு கோவம் இருக்கும்ல. கோயிலில் ஒரு பிரச்சனைனா அதை பயங்கரமாக ஊதுவாங்க, எப்போ வாய்ப்பு கிடைக்குன்னு பார்ப்பாங்க.
எப்போ வாய்ப்பு கிடைக்குன்னு காத்திருக்காங்க.
இப்போது இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் தேவநாதன் அப்படின்ற ஒருத்தர் கோயிலுக்குள்ளே ஒரு ஒரு தப்பு பண்ணாருன்ற ஒரு விஷயம் பார்த்தோமா.
ஒரு செய்தி வந்தது.
அதே மாதிரி விஷயம் இங்கிலாந்தில் ஒரு மசூதிக்குள்ளே நடந்துச்சு. மசூதிக்குள்ளே ஒரு இமாம் ஒரு பதிமூணு வயசு பையனை அவர் ரிப்பீட்டடாக வச்சு ரேப் பண்ணியிருக்காரு. அவருக்கு இப்போ ஜெயிலில் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம ஊரில் உள்ளவங்க யாருமே பேசல,
அவங்க வந்து நடுநிலையாக இருக்காங்க.
நடுநிலை
நீங்கள் அப்படிதான் எடுத்துக்கணும்.
ரைட். அப்போது இந்த மாதிரி கோயிலுக்குள்ளே, மசூதிக்குள்ளே, சர்ச்சுக்குள்ளே, முக்கியமாக இப்போ கேத்தலிக் சர்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய அபியூசஸ் நடந்திருக்கு. ஓகே,
ரொம்ப சிம்பிள். கன்னியாகுமரியிலே நிறையா கேசஸ் இது மாதிரி நம்ம பார்க்க முடியும். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாஸ்டர் வந்து நிறையா பெண்களை வந்து ஏமாற்றி அவங்க கூட வீடியோ எடுத்து அது நிறைய லீக் ஆகி, ஆனால் அதுக்கு இந்த இதுக்கு ரியாக்ட் ஆகிற யாரும் அதுக்கு ரியாக்ட் ஆகிறதே இல்லை.
ஆக மாட்டாங்க.
இதுக்கு வர வீடியோஸ் எதுவும் அதுக்கு வரலை. அதுவும் நீங்கள் சொன்ன அந்த எக்ஸ்ப்ளனேஷன் ஃபஸ்ட்டு போட்டிருந்த வீடியோ நல்லா இருந்தது. நாலாயிரம் பிணங்கள் புதைக்கப்பட்ட உண்மை
இல்லை, அவங்க அந்த சவுண்ட் எஃபெக்ட்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, மர்மம் தோண்ட தோண்ட பிணங்கள். யாருமே பார்க்கல, இன்னும் தோண்டவே ஆரம்பிக்கல. அப்போ தோன்றதுக்குள்ளே இவங்க வந்து அதுக்கு எஃபெக்ட் கொடுத்து, அதுக்கு வாய்ஸ் மாடுலேஷன்லாம் கொடுத்து, அந்த வைப்ரேஷனில் பேசி மக்களை வந்து இது உண்மைன்ற மாதிரி நம்ப வைக்கிற வேலையை பண்ணுறாங்க. அப்போது மதத்தை வந்து அப்யூஸ் பண்ணுறவங்க எல்லா இடத்துலையும் உண்டு, அது எல்லா மதத்துலேயும் உண்டு. அப்போது நீங்கள் வந்து எல்லாரையும் பேசணும்ல, அதை பேச மாட்டாங்க. இந்த பக்கம் ஒரு மிஸ்டேக் நடந்தால் அப்படியே அதை வந்து கவர் அப் பண்ணிடுவாங்க. இது சிஸ்டமேட்டிக்காக இங்கே பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அப்போது இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னால் பிபிசிக்கு வந்து ஒரு நான் ஒரு நியூஸ் ஒன்று படித்தேன். பிபிசியினுடைய பத்திரிகையாளர்களுக்கு பிபிசியினுடைய தலைமையிலிருந்து ஒரு மெயில் ஒன்று போயிருக்கு. என்னென்னா, இஸ்ரேல் பாலஸ்தீன் இஷ்யூ, அந்த அந்த இஷ்யூவில் இஸ்ரேல் பண்ணுற விஷயத்தை மட்டும் நீங்கள் காட்டுங்க, பாலஸ்தீன் பண்ணுறதை காட்டாதீங்கன்னு சொல்லி பிபிசியினுடைய அஃபீஷியல் அதிகாரிகிட்ட இருந்து மெயில் போயிருக்கு.
பாலஸ்தீன் பண்ணுறதை காட்டாது.
அந்த மெயிலை வந்து இவங்க லீக் பண்ணி போட்டிருந்தாங்க.
ஓகே.
அப்போது அதே மாதிரி இங்கேயும் நடக்குது. இந்து மதத்துக்கு எதிராக பேசணும்னா வந்து பேசு, மற்ற ரெண்டு மதத்தை விட்டுரு. இது வந்து இங்கே சிஸ்டமேட்டிக்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய எந்த செய்தி வந்தாலும் சரி அதை அப்படியே கவரப் பண்ணுருவாங்க. இது ஒரு இது ஒரு லெஃப்டிஸ்ட் ஈகோ சிஸ்டம் ரொம்ப அக்ரெசிவாக இந்த வேலையை அவங்க இது ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது இது வந்து நியாயம் கிடையாது, இது நேர்மையான ஒரு ஜேர்னலிசம் கிடையாது. ஏன்னா மக்கள் இப்போது யூடியூப்பில் அதிகமான வியூஸ் யார் வாங்குறாங்களோ அவங்க சொல்கிறது உண்மைன்னு தான் மக்கள் நம்புகிறாங்க.
ஏன்னா இந்த செய்தி வந்ததுக்கு அடுத்து அடுத்த நாள் யூடியூப்பில் போனோன்னா ஒரு நூறுலேருந்து இரநூறு வீடியோ இதை பற்றியே. அதுலேயும் பல பேர் பேசும்போது ரெண்டாயிரம் பேர், நாலாயிரம் பேர், இது ஆயிரம் பேர் பெண்களை வந்து கொலை பண்ணிட்டாங்க, கொலை பண்ணி புதைச்சிட்டாங்க. அதாவது அது இன்னும் ப்ரூஃப் ஆகலை. அது நடந்திருந்தால் தவறு, அதில் யாருமே வந்து மாற்று கருத்து சொல்ல போகிறதே கிடையாது. ஆனால் அது வரத்துக்கு முன்னாடியே அவங்களே ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், இப்படி பெரிய பெரிய சேனல்லேருந்து சின்ன சின்ன யூடியூபர்ஸ் வரைக்கும் எல்லாரும் இந்த விஷயத்தை பற்றி அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி செய்தி அப்படியே வேறையாக வருது.
அப்படியே மாறிடுச்சு.
இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக அன்னைக்கு பேசின யாரும் நாங்கள் சொன்னது தப்பு, நாங்கள் இப்போ போட்ட வீடியோ தவறு, நாங்கள் அதுக்காக அப்பாலஜைஸ் பண்ணுறோம், இல்லை இதுதான் நடந்த உண்மை, இதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டில் சேர்ந்த ஒரு எம்பியோட பேர் அடிப்படுது, இப்படி பல செய்திகள் இன்றைக்கி வந்துட்டுருக்கு. இதை பற்றி யாரும் எதுவும் பேசவே இல்லை.
இப்போ அந்த எம்பி போய் படுத்துக்கிட்டாரு ஹாஸ்பிட்டலில் போய். ஓகே, அவர் உண்ணாவிரதம் போயிட்டு போய் படுத்துக்கிட்டாரா?
அவர் தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடிட்டு இருக்காரு. நீங்கள் அப்படி சாதாரணமாக போய் படுத்துட்டாருன்னு சொல்லக்கூடாது.
ரைட். அப்போது அவங்க அந்த சொன்ன வார்த்தைகள்லாம் பாருங்கள். ஒரு ஸ்கூல் பொண்ணு அந்த ஸ்கூல் யூனிஃபார்மோட கொண்டு போய் புதைச்சிட்டாங்க. இப்போ அங்கே தோண்டி எடுக்கப்பட்ட அந்த ரெண்டு பிணங்களுமே ஆண்களுடைய பிணங்கள். அவங்க எப்படி இறந்தாங்க, அது சூசைடா என்ன, அதை நம்ம வந்து பார்க்கணும். ஆனால் இவங்க ஸ்கூல் குழந்தைங்க, ஸ்கூல் பொண்ணுங்கன்னு சொல்லி இவங்க எப்படி முடிவு பண்ணாங்க? அப்போது இது வந்து வேணும்னே நம்மளை வந்து டிஃபைன் பண்ணணும். ஒரு ஒரு ஆலயத்தை டிஃபைன் பண்ணணும்னா ஃபஸ்ட்டாலாம் வந்துடுவாங்க. அப்போ இது வேணும்னே திட்டமிட்டு பண்ணுற விஷயந்தான். இதில் மக்கள்கிட்ட அந்த விஷயத்தை கரெக்டாக வந்து கொண்டு போய் சேர்க்கணும், அந்த எஃபெக்டோட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு வேலையை இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம கண்டிக்கிறோம் வன்மையாக. இப்போ இன்றைக்கி இந்த விஷயத்தை பற்றி யாருமே மன்னிப்பு கேட்டு போட மாட்டாங்க வீடியோ, நாங்கள் சொன்ன விஷயம் தவறுன்னு சொல்லி யாரும் போட மாட்டாங்க. அப்போது மக்கள் வந்து ஒரு பிரச்சனையை பற்றி தேடும்போது எந்த வீடியோக்கு வியூஸ் அதிகமாக போயிருக்கோ அவங்க சொல்கிறது உண்மைன்ற மாதிரி மக்கள் நம்புவாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, இந்த இன்ஃப்ளூயன்சர் அப்படின்ற இந்த பெயரில் வியூஸ் மட்டுமே வாழ்க்கைன்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிற இவங்க மக்கள்கிட்ட ஒரு தவறான ஒரு பொய்யான, அதுவும் இது ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயம் இல்லையா? ஒரு கோயிலில் அதுவும் நாலாயிரம் பேரை புதைச்சிட்டாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதுவும் நாலாயிரம் பேர் யாருன்னே தெரியல, அன்மார்க்டு கிரேவ்ஸ், அவங்க யாருன்னே தெரியல, அப்படியே புதைச்சாச்சு, அடையாளம் தெரியாத பிணங்கள் உள்ளே கொண்டு புதைச்சாச்சு. அப்போ இந்த மாதிரி பேசும்போது மக்கள்கிட்ட அது ஒரு ராங்கான ஒரு இம்ப்ரெஷனை, ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை ரொம்ப கேர்லெஸ்ஸாக இவங்க ஹேண்டில் பண்ணுறாங்களோ.
ஒரு கோயில் மேலே, ஒரு மதத்தின் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை அழிக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இது பின்னாடி இருக்கிற மாதிரி தான் தோணுது.
கரெக்ட், எக்ஸாக்ட்லி.
அந்த செய்தி வந்ததுக்கப்புறம் அந்த கோயில் மேலே இருந்த ஒட்டுமொத்த பார்வையுமே மக்களுக்கு மாறி இருக்கு.
ஆமாம், யார் போவா அன்றைக்கி அந்த கோயிலுக்கு?
இவங்கெல்லாம் வியூஸ்க்காக இது பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை திட்டமிட்டு இதுதான் அந்த கோவிலோடைய புனிதத்தன்மையை கெடுக்கணும், இல்லை இவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை உடைக்கணுங்கிறதா இவங்களோட நோக்கமா?
வியூஸ்ன்றது ரெண்டாவது. பட் the news minute அப்படின்ற ஒரு மீடியா ஒன்று உண்டு.
செய்தி
அவங்க ஜூலை மாதம் இந்த நியூஸ் பிரேக் ஆனதுலேருந்து எவ்ரி டே ஒரு ஆர்டிக்கிள், ஒரு வீடியோ ஒன்று போடுவாங்க, டெய்லி போடுவாங்க, எவ்ரி டே. இன்றைக்கி என்னாச்சு, இன்றைக்கி பாருங்கள் தோண்ட போயிட்டாங்க, தோண்டிட்டாங்க, தோண்டி எடுத்துட்டாங்க, அங்கேருந்து ஒரு மண்டையோட எடுத்துட்டாங்க, டெய்லி பேசுவாங்க. அப்போது நியூஸ் மினிட் யாருன்னா அவங்க ஒரு பக்கா ஒரு லெஃப்டிஸ்ட் ஈகோ சிஸ்டம், அவங்க லெஃப்டிஸ்ட் மீடியா. அப்போது அவங்க வேறு எந்த விஷயத்தையும் இப்படி கவர் பண்ணாங்கன்னா இல்லை, அவங்களுக்கு இது ஒரு லட்டு கிடச்ச மாதிரி அதை நல்லா போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற வேலையை பண்ணாங்க. இது வியூஸ் மட்டும் கிடையாது, அதையும் தாண்டி இங்கே சிஸ்டமேட்டிக்காக இங்கே இருக்கிற மத நம்பிக்கையை அழிக்கணும். முக்கியமாக இந்த வீடியோ போட்டவங்க யாருன்னு பாருங்கள், மோஸ்ட்லி அவங்க யாருன்னா கம்யூனிச ஐடியாலஜி கொண்டவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு இங்கே இருக்கிற மதம் பிடிக்காது, அவங்க வந்து பெரியாரிஸ்டாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள் இங்கே பிளான் பண்ணி இந்த விஷயத்தை வந்து கொண்டு போகிறாங்க.
நீங்கள் பெரியாரிஸ்ட்டுன்னு சொன்னால் அவங்க கோச்சுப்பாங்க. நீங்கள் அவங்கள வந்து நடுநிலையாளர்கள் தான் சொல்லுவாங்க.
நடுநிலையாளர்கள்.
ஏன்னா இன்றைக்கி உண்மையை பேசுகிறவங்கெல்லாம் ஒரு தரப்பாக போயிட்டாங்க. நீங்கள்லாம் வந்து உண்மை ஒரு ட்ரூத்தை சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சங்கி, நீங்கள் ஒரு பிஜேபியோட ஆதரவாளர், நீங்கள் ஒரு சார்பாக செயல்படுறவங்க, அப்படி ஒரு முத்திரை குத்திடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி வீடியோ போடுறவங்கள தான் நடுநிலையாளர்கள், உண்மையை பேசுகிறவங்க, கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறவங்கன்னு சொல்லிட்டு ஒரு எக்கோ சிஸ்டத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த எக்கோ சிஸ்டத்தை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
இது கண்டிப்பாக நம்ம வந்து உடைக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இவங்க இவங்க இதை வந்து எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற ஒரு ஒரு அடையாளத்தை மக்கள்கிட்ட தெரியாமலே அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இப்போது இப்போ வந்து நம்மளெல்லாம் சங்கி அப்படின்னு சொல்லி ஒரு லேபிள் குத்தி இவன் வந்து கலவரம் பண்ணுவான், இவன் வந்து மதவாதி அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு லேபிள் குத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது. ஆனால் அவங்க அடையாளப்படுத்தும் போது நடுநிலைன்னு சொல்லிப்பாங்க. அவங்கள அடையாளப்படுத்தும் போது அவங்களுடைய உண்மையான கொள்கை என்ன, அவங்களுடைய முக்கியமாக இப்போ கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்கன்னு வைங்களேன், I come from this background. இப்போ கிறிஸ்டியன்ஸ் வந்து மோஸ்ட்லி அவங்க யாருக்கு ஆதரி அவங்க யாரை மோஸ்ட்லி ஆதரிப்பாங்கன்னா திமுகவை ஆதரிப்பாங்க. ஆனால் திமுகவினுடைய அடிப்படை கொள்கை என்ன? நாத்திகம். நீ சர்ச்சுக்கு போகிற, ஆனால் திமுகவுக்கு ஓட்டு போடுற, இது என்ன லாஜிக்? இப்போ திமுக இது எப்படி கிறிஸ்டியன்ஸ் கிட்ட வந்து கொண்டு போகிறாங்கன்னா, நாங்கள் உங்களுக்காக நிற்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அடிப்படையில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க பண்ணுற எல்ஜிபிடி, அவங்க பண்ணுற அவங்க பேசுகிற நாத்திகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபவுண்டேஷனல் கிறிஸ்டியன் ஃபெய்த்துக்கு எதிரானது. ஆனால் கிறிஸ்டியன்ஸ் கிட்ட இதை கொண்டு போகிறாங்க. இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, நானே ஒரு கிறிஸ்டியன் தான் சொல்லி இவர் நம்ம அவர் பேசினாரா,
துணை முதல்வர் பேசுகிறாரு, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் வந்து அல்லலியா சொல்கிறாரு.
அல்லேலூயா. ஆ அப்போ மக்கள்கிட்ட இவங்க என்ன பண்ணுறாங்க, வெளியே ஒரு வேஷம் போடுறாங்க. ஆனால் இவங்களுடைய ஃபண்டமெண்டல் ஐடியாலஜின்றது இவங்க இவங்க யாருக்கிட்ட அதை கொண்டு போகிறாங்களோ அந்த கிறிஸ்தவருடைய அடிப்படை பிலீஃப்க்கு எதிரான விஷயம். ஆனால் அதை அவ்வளோ நேக்கா மக்கள்கிட்ட நாங்கள் தான் உங்களுக்காக நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள அவங்களுடைய பிலீஃப்க்கும் இவங்க பிலீஃபும் வேற வேற.
அதான் சொல்கிறது வேற, செய்கிறது வேற.
இப்போ நீங்கள் கேரளா போனீங்கன்னா கேரளாவில் வந்து மோஸ்ட்லி வந்து கேத்தலிக்ஸ் இருப்பாங்க. ஆனால் அவங்களாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னா கம்யூனிஸ்ட் ஓட்டு போடுவாங்க. இதே கம்யூனிஸ்ட்டு அங்கே ரஷ்யாவில் கேத்தலிக் சர்ச்சை வந்து அடித்து உடைச்சாங்க, ரைட்? இது வந்து அடிப்படையே இவங்களுக்கு வந்து கான்ஃப்ளிக்ட் இருக்குது. ஆனால் இந்த கான்ஃப்ளிக்டையும் தாண்டி இவங்க வந்து பிஜேபி பிஜேபி அப்படின்ற அந்த ஒரு வில்லனை காமிச்சு, எஸ் பிஜேபி உள்ளே வந்துடும் அப்படின்ற அந்த ஒரு வில்லனை காமிச்சு இவங்களுடைய நாத்திக கொள்கையை அப்படியே நைஸாக உள்ளே வந்து ஏற்றி விட்டுருக்காங்க.
பிஜேபி உள்ள வந்துடும்.
இது ரொம்ப ரொம்ப ஒரு சிஸ்டமேட்டிக்காக பயங்கரமாக பிளான் பண்ணி பண்ண ஒரு விஷயம். அவ்வளோ சாதாரணமாக இதை வந்து கொண்டு போக முடியாது. ஆனால் அவங்களுடைய மீடியா பலம், அவங்களுடைய ஆள் பலம் எல்லாத்தையும் வச்சு இந்த விஷயத்த மக்கள்கிட்ட அப்படியே பரவலாக இவங்க வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
UNESCO அவார்டுக்கு அப்புறம் ஆக்ஸ்போர்டில் ஒருத்தவருக்கு புகைப்படம் வைக்கிறாங்க. அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
படம் வந்து Oxford வைக்கிறாங்களா, இல்லை இவங்க ஆக்ஸ்போர்டுக்கு போய் அங்கே ரூமை வாடகைக்கு எடுத்து அங்கே வைக்கிறாங்களா?
ஏன்னா நீங்கள் UNESCO அவார்டு கொடுத்ததையும் இன்னும் அதுலேயும் நிறைய சர்ச்சைகள் போயிட்டுருக்கு. அதில் இல்லைன்னு சொல்கிறது ஒன்று, ஆமான்னு சொன்னது ஒன்று, இப்படி பல இது இருக்குது. இப்போது முதல்வர் அவர் வந்து தான் சார்ந்த கொள்கை தலைவருக்கு வந்து ஆக்ஸ்போர்டில் வந்து ஒரு படம் திறக்கிறாரு. அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதில்
அவர் திறந்துட்டு போகலாம், அவர் Oxford போகலாம், கேம்பிரிட்ஜ் போகலாம், அவருடைய விருப்பம். ஆனால் அதை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அகெயின் ஒரு ஒரு பொய் செய்தி என்னன்னா, Oxford பல்கலைக்கழகமே பெரியாரை வந்து வரவேற்று அவருடைய படம் எங்களுடைய ஹாலில் தொங்கியே ஆகணும்னு சொல்லி அவங்க ஒத்த காலில் நின்று அவங்க முதல்வரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்க நாங்கள் படத்தை திறக்கிறோம்னு சொன்ன மாதிரி இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க.
அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய மிக சிறந்த சிந்தனையாளர்கள், அறிவாளிகளை எல்லாம் கொண்டாடக்கூடிய Oxford, அங்கே வந்து பெரியாருங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவவாதியை வந்து கொண்டாடுறதுக்காக சிஎம் கூப்பிட்டுருக்கதா தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுகவும் இதுக்கு அதை சார்ந்து இருக்கக்கூடிய ஊடகங்களும் செய்தி சொல்லுது. அதுதான் இப்போ தமிழ்நாட்டில் நம்பப்படக்கூடிய ஒரு விஷயம். உண்மையில் என்ன நடக்குது அங்கே?
இந்த விஷயத்தை வந்து கலைஞர் டிவி பேசியிருந்தா பரவாயில்ல, ஆனால் பிஹைண்ட் வுட்ஸ் அவங்கெல்லாம் யார்?
ஓகே. ஆ
அவங்கெல்லாம் வந்து நடுநிலைவாதிகள் இல்லையா? அவங்க நியூஸ் செவன், நியூஸ் எயிட்டின் எல்லாரும் ஒரே செய்தியை போட்டாங்க. என்னென்னா ஆக்ஸ்போர்டுக்கு போகும் பெரியார், உலகமயமாகும் பெரியார். ஆனால் ஆக்சுவல் ஃபேக்ட் என்னென்னா அங்கே ஒரு காலேஜ் இருக்குது. ஆக்சுவலி Oxford அப்படின்றது ஒரு முப்பத்தஞ்சு காலேஜுக்கும் மேற்பட்ட ஒரு காலேஜினுடைய ஒரு ஃபெடரேஷன் தான் Oxford பல்கலைக்கழகம். அவங்க வந்து ஒரு சிங்கிள் என்டிட்டி கிடையாது.
ஓகே.
ஓகே, ஆனால் இந்த காலேஜெலாம் எப்படி ஒர்க் ஆவாங்கன்னா அவங்க வந்து இண்டிபெண்டாக ஒர்க் ஆவாங்க. அவங்களுக்கான ஸ்டாஃப், அவங்களுக்கான சிலபஸ் ஆட்டோனமஸ் தான், ஆட்டோனமஸ் தான், நூறு பர்சன்ட் ஆட்டோனமஸ் அவங்க.
ஆட்டோனமஸ் மாதிரி
ஆனால் அந்த டிகிரி அதுக்கப்புறம் ஆ அந்த விஷயங்களை வந்து மேற்பார்வை பார்க்குறது மட்டும் Oxford பண்ணுவாங்க.
கொடுக்கறது வந்து Oxford
இது வந்து பேசிக் ஸ்ட்ரக்சர். அதில் ஒரு காலேஜினுடைய பேர் வந்து செயின்ட் ஆண்டனிஸ் காலேஜ் அப்படின்ற ஒரு காலேஜ். அந்த காலேஜில் உள்ள ஒரு டிபார்ட்மெண்ட் ஏஷியன் ஸ்டடீஸ் அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து இதை நடத்துகிறாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ரெண்டு பேர், அங்கே இருக்கிற ரெண்டு ப்ரொஃபஸர்ஸ் இதை நடத்துகிறாங்க. ஓகே, இப்போது இந்த ஈவெண்ட் எப்படி நடக்குது அப்படின்னா பெரியாருடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் அப்படின்ற இந்த மூமெண்ட்டினுடைய வரலாறு என்ன அப்படின்றத பற்றி அங்கே பேச போகிறாங்க. அங்கே ஒரு ஹால் இருக்கும், அங்கே ஸ்காலர்ஸ் வருவாங்க. அதுவும் தாண்டி இது வந்து ஒரு பொதுமக்களும் வந்து கலந்துக்கிற மாதிரியான ஒரு விஷயம். இது ஒரு பப்ளிக் ஈவெண்ட், ஓப்பனாக யாரும் போய் கலந்துக்கலாம். அந்த ஈவெண்ட்டில் போய் பேச போகிறாங்க அபவுட் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட். இப்போது Oxford டாக்ஸ் அப்படின்ற ஒரு பேஜ் ஒன்று உண்டு, நீங்கள் போய் தேடி பார்க்கலாம், நீங்கள் போய் தேடி பார்க்கலாம். அந்த Oxford டாக்ஸில் வந்து இந்த மாதிரி யார் வேணால் போய் அந்த விஷயங்களை வந்து பேசலாம் அப்படின்ற மாதிரி அங்கே வந்து லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க டெய்லி பேசுவாங்க, டெய்லி ஏதாவது ஒரு ஈவெண்ட் பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு அரசியல் ஏதாவது ஒரு விஷயம் பற்றி அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படி பேசும்போது அந்த Oxford டாக்ஸ் பேஜில் வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நாலாம் தேதி காலையில் இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் அதை பற்றி பேச போகிறாங்க. அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு நம்ம சிஎம் வந்து அதுக்கு வந்து நன்றியுரை நன்றியுரை சொல்லி பேச போகிறாரு.
தெரிவிக்க போகிறாரு
இதுதான் மொத்த ஈவெண்ட். இப்போது அந்த வெப்சைட்டில் இந்த மாதிரி பெரியார் அப்படின்ற ஒருத்தருக்கு நாங்கள் படம் திறக்கிறோம் அப்படின்ற மாதிரியோ, இன்னும் சொல்ல போனால் பெரியார் என்ற பேரே அங்கே இல்லை, ஈவெண்ட்டில் கிடையாது.
அந்த ஈவெண்ட்டில். ஓகே
ஈவெண்ட்டில் பெரியார் அப்படின்ற ஆளுடைய பேரே கிடையாது. ஆனால் சிஎம்மோட பேர் இருக்குது.
ஓகே.
அப்போ சிஎம்மோட பேரை போட்டவங்க இது ஏன் போடலை அப்படின்னா Oxford இதை நடத்தலை,
அப்போ Oxfordல பெரியார் இருப்பாங்க.
Oxfordல பண்ணலை. இவங்க என்ன பண்ணுவாங்க நான் சொல்கிறேன், அங்கே ஈவேராவுடைய படத்தை கொண்டு அங்கே வச்சு அதுக்கு நம்ம சிஎம் ஐயா மாலை போடுவார், அங்கே மக்கள்லாம் மாலை போட்டு அதை ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க. ஆனால் இவங்க அந்த ஃபோட்டோவை கொண்டு போய் Oxfordல வைக்கிறதுக்கும் Oxford பெரியாருடைய ஃபோட்டோவை கொண்டு அவங்க அன்வைல் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வேற, இது வேற.
ஆனால் நடக்க போகிறது என்ன, இவங்க கொண்டு பண்ண போகிறாங்க.
ஓகே,
இவங்க ஒரு ஹாலை புக் பண்ணி அங்கே ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறாங்க. அந்த கான்ஃபரன்ஸுக்கு இந்த படத்தை கொண்டு வச்சு இதை எடுத்து போட போகிறாங்க.
யார் வேணால் இது பண்ண முடியும்ல. உதாரணத்துக்கு இப்போ நாளைக்கு நானே வந்து அங்கே ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறேன்னா, நானே எங்கள் தாத்தா ஃபோட்டோ கொண்டு போய் வச்சுட்டு, எங்கள் தாத்தா வந்து ஒரு சிற த ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் எங்கள் தாத்தாக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லை, அப்போ எங்கள் தாத்தா வந்து ஒரு சிறந்த ஒரு சித்த சிந்தனையாளர், அவருக்கு வந்து நான் ஆக்ஸ்போர்டில் ஃபோட்டோ வைக்கிறேன்னு சொன்னால் ரெண்டுமே ஈக்குவல் தானே.
ரைட் ரைட் ம் கரெக்டு. Oxford உங்களை மரியாதை பண்ணுறதுக்கும் நீங்கள் போய் அங்கே போய் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
அப்போ UNESCO வேற இல்லை, Oxford வேற இல்லை, ரெண்டும் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட சேம் தான்.
ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான். ஆமாம், ரெண்டும் ஒன்று தான். எப்படி அது ஒரு பொய்யோ இது ஒரு பொய்.
ஓகே
அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாலாம் தேதி இல்லை அஞ்சாம் தேதி பாருங்கள். அஞ்சாம் தேதி Oxford வெப்சைட்டில் இந்த படம் வந்திருக்கான்னு பாருங்கள்.
ஓகே
Oxford வந்து அஃபிஷியலாக அவங்க ஒரு பிஆர் ஒன்று பண்ணுவாங்க, அவங்க ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று பண்ணுவாங்க. அப்படி பண்ணாங்களா பாருங்கள்.
ஓகே
ஏன்னா இதுக்கு முன்னால் அவங்க அவங்க திறந்த எல்லா படங்களையும் வெப்சைட்டில் போட்டிருக்காங்க, அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் அதுலேயும் போட்டிருக்காங்க.
ஓகே,
வருதான்னு பார்ப்போம்.
அப்போ காத்திருக்கலாம்.
வராது, காத்திருக்கலாம்.
அப்போ எது நடக்குதுன்னு காத்திருப்போம். ஆக மொத்தம் இதுவும் ஒரு வகையான உருட்டு, தமிழக ம மக்களை வந்து திசை திரு.
உருட்டு நூறு பர்சன்ட் உருட்டு, தூய உருட்டு.